வணக்கம் உறவுகளே, சுகா ஃபுட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய முயற்சியை எடுத்திருக்கேன். இந்த முயற்சி வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நம்மளோட சேனலில் பாரம்பரிய உணவு வகைகளான சிறுதானியம், அதுக்கப்புறம் பாரம்பரிய அரிசி வகைகளில் செய்த ரெடி மிக்ஸுகள், அதாவது வெண்பொங்கல் ரெடி மிக்ஸு, இட்லி தோசை மாவு, புட்டு மிக்ஸு, இது எல்லாமே நிறையா காலையில் டிஃபன் ஐட்டம்ஸ் நிறையா ரெடி மிக்ஸாகவும் நிறையா தொக்கு வகைகள், பாவக்காய் தொக்கு, பெரண்டை தொக்கு, முடக்கத்தான் தொக்கு, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை தொக்கு, இப்படி தொக்கில் வந்து நிறைய வெரைட்டிஸும், அதுக்கப்புறம் சிறுதானிய லட்டில் வந்து ஒரு நாலஞ்சு வெரைட்டிஸ், அதுக்கப்புறம் அதிரசம், சிறுதானியத்தில் முறுக்கு ரெடிமிக்ஸு, இந்த மாதிரி நிறையா ஹெல்த்தியான ஆரோக்கியமான உணவு வகைகள் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் என்னோடய கைப்பக்குவத்தில் செஞ்சு நான் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுவேன் உறவுகளே. இதுக்கு வந்து ப்ராப்பராக சர்டிஃபிகேட்லாம் நிறையா வாங்க வேண்டியது இருக்குது. அந்த ஒர்க் போய்கிட்டு இருக்குது. அடுத்த வாரத்திலிருந்து நம்ம சேல்ஸ் ஆரம்பமாகும். வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. இன்றைக்கி அருமையான டேஸ்டான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பச்சைப்பயிறு லட்டு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். கால் கிலோ பச்சைப்பயிறு, இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நூறு கிராம் பொரிக்கடலை பொட்டுக்கடலை, முந்நூறு கிராம் வெல்லம். நல்ல வெல்லம் வந்து நல்லா கல் மண் இல்லாத சுத்தமான வெல்லமாக வாங்கியிருக்கேன். பாதாம் ஒரு இருபத்தஞ்சி கிராம், முந்திரி ஒரு இருபது கிராம், ஏலக்காய் பத்து கிராம், அதே மாதிரி திராட்சை பத்து கிராம், நெய் ஒரு நூறு எம்எல் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாதாம் போட்டு வறுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம முந்திரி சேர்த்து வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வறுக்கிற எல்லா பொருட்களுமே சிம்மில் வச்சுட்டு தான் வறுக்கணும். எந்த பொருளும் கருகிராமல் பார்த்துக்கணும். ஏலக்காயை ஒரு ரெண்டு நொடி வறுத்தோன்னா போதும். பச்சை பயிரை நல்லா வாசம் வர்ற வரைக்கும் கருகிராமல் சிம்மில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம்.
வறுத்து வச்ச இந்த பச்சை பயிரோட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா பொரிகளில், அது சேர்த்துக்கலாம். அது கூடவே ஏலக்காவும் சேர்த்து மிக்சியில் அரைச்சி நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். நம்ம இப்போ கால் கிலோ பண்ணுறதுனால மிக்சியில் போட்டு அடித்து நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டோம். இதே இது ஒரு கிலோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் முந்நூறு கிராம் வெல்லத்தை நல்லா நான் இப்படி சீவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கேரட் துருவலையும் துருவி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் அடித்து நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்திருக்கோம். இது கூடவே நம்ம பாதாம் முந்திரியும் மிக்சியில் ஒன்று ரெண்டுமா அடித்து சேர்த்துட்டு இந்த எல்லா கிழவியும் மிக்சியில் போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இப்படி மிக்சியில் போட்டு நம்ம ஒரு சுற்று சுற்றுறதுனால மாவு கொஞ்சம் நல்லா இலக்கமாகி லட்டு பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய்யில் பாதி நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு முந்திரியும் திராட்சையும் வறுத்து நம்ம ஏற்கனவே மிக்சியில் எல்லாத்தையும் அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலவையில் சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிற நெய்யை நம்ம சூடு பண்ணி வச்சுக்கணும். எனக்கு பிசைகிறதுக்கு அந்த தட்டு ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால அந்த கடாய்க்கே நான் மாற்றிட்டேன். மாற்றிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி நம்ம கையால் தான் நல்லா பிசைஞ்சு விடணும். ரொம்ப சூடாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நம்ம கரண்டியால் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கட்டி இல்லாமல் அதுக்கப்புறம் கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அப்பப்போ நம்ம சூடான நெய்யை விட்டு கிளறி மாவு வந்து நல்ல சூடாக தான் இருக்கும். கொஞ்சம் சூடு குறைஞ்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம நெய்யை விட்டு விட்டு லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான அதே நேரத்தில் டேஸ்டான பச்சை பயிர் லட்டு தயார். இப்போ நம்ம வந்து பச்சை பயிரை குழந்தைங்களுக்கு சுண்டலாவோ இல்லை நம்ம வேறு மாதிரி எப்படி கொடுத்தாலும் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம லட்டாக கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சிறுதானிய உணவுகள் நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளில் உங்களுக்கு எந்த உணவு பிடிக்கும் அப்படி சொல்லி கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் உறவுகளே. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பார்த்த என் இனிய உறவுகளுக்கு நன்றி. Thank you for வாட்சிங்.